இப்படி தேவாரங்களை பாடி சைவ குரவர்கள் சைவ மதத்தை பரப்பினார்கள். ஆறுமுகநாவலரும் அதுதானே பண்ணாரு. சைவ நூல்களை இயற்றி சைவ சமயத்தை அவர் பரப்பினாரு. அதோடு அவர் கீர்த்தனைகளை இயற்றியிருக்கிறார். ஆறுமுகநாவலர் அவர்கள் நல்ல அருமையான கீர்த்தனைகளை இயற்றியிருக்கிறார். ஒரே ஒரு பல்லவி மட்டும் நான் பாடுறேன். இது கல்யாணியில் அமைந்தது. என் மேல் இரக்கம் இல்லையா சாமி, என் மேல் இரக்கம் இல்லையா சாமி, முதல்வனுக்கு தந்தை இறங்காதிருந்தால் என் சொல்லும் பூமி, என் மேல் இரக்கம் இல்லையா சாமி, புதல்வனுக்கு தந்தை இறங்காதிருந்தால் என் சொல்லும் பூமி. இப்படி அருமையான கீர்த்தனைகளை இயற்றி நல்ல சைவ நூல்களை படிப்பித்து சைவ குரவர்களைப் போலவே அவரும் சைவத்தை பரப்பினார். இது ஒரு காரணம் மக்கள் அவரை வந்து அஞ்சாம் குரவர்னு நினைக்கிறதுக்கு. இன்னொன்னு, சைவ குரவர்களை போன்ற போராளி குணம் அவருக்கு இருந்தது. சைவ குரவர்கள் என்ன பண்ணாங்க? ஞானசம்பந்தமூர்த்தி, நாவுக்கரசர், மாணிக்கவாசகர் பெருமான் என்ன பண்ணாங்க? புத்தர்களோடும் சமணர்களோடும் சொற்போர் புரிந்து வாதிட்டு சைவத்தை முன்னெடுத்து சென்றார்கள். நாவலர் பெருமான் என்ன பண்ணார்? அவரும் அதே தான் பண்ணார். என்ன, அங்க சமணர்கள் புத்தர்கள், இங்க கிறித்துவர்கள், அவ்வளவுதான் வித்தியாசம். அவரும் இங்க கிறிஸ்தவர் உங்களுக்கே தெரியும், கிறிஸ்துவ இயக்கங்கிறது நல்ல பொருள் உண்டு அவங்களுக்கு, நல்ல தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க. அவங்களுக்கு எதிராக இவர் தனி மனித இயக்கமாக நின்று சைவத்தை அவங்க உக்திகளையே வாங்கி கொண்டு அவங்க உக்திகளையே பயன்படுத்தி சைவத்தை முன்னெடுத்து சென்றார் என்று சொன்னால், அவங்க பண்ண அதே வேலையை தான் அவங்களுக்கு அதே அந்த போராளி குணம் இவருக்கும் இருந்ததால் மக்கள் இவர் ஐந்தாம் குரவர்னு நினைச்சாங்க. ஒருத்தர் புத்தகத்துல எழுதிட்டார், ஐந்தாம் குரவர் ஆறுமுக நாவலர். கடும் கோபம் இவருக்கு கூப்பிட்டார். என்னப்பா நினைச்சிட்டு இருக்க, உனக்கு தெரியுமா அருளாளர்கள்னா யாருன்னு உனக்கு தெரியுமா? அவங்க அவங்களோட என்ன போய் ஒப்பிடுற, அவங்களுடைய கால் தூசுக்கு கூட நான் பெறமாட்டேன், அவங்களுடைய மகத்துவத்தில் இருக்கும் 1000ல் ஒரு பங்கு கூட எனக்கு கிடையாதுப்பா, தயவு செஞ்சு இப்படி பண்ணாத, நீ முதல்ல போய் அந்த வரியை எடு, எடுத்து மறுவச்சு போடணும், இல்லைன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொன்னார். சொல்லி அனுப்பிட்டேன். இதுக்கப்புறமா இன்னொருத்தர் என்ன பண்ணார், பத்திரிகையில எழுதிட்டார், ஐந்தாம் குரவர் ஆறுமுக நாவலர் கூப்பிட்டார்.
என்னப்பா உங்களுக்கு நான் சொன்னா புரியாதா, இப்போ நீ இப்ப அச்சிட்டு இருக்கே அந்த பத்திரிகையெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வான்னு சொன்னார். கொண்டு வந்தார். நெருப்பை வைத்து கொளுத்தினார். அவர் முன்னாடியே கொளுத்தி எரித்தார் அந்த எல்லா பத்திரிகைகளும். சொன்னா புரிந்து கொள்ளுங்கள், இது சரியில்லை, தப்பு, இந்த மாதிரி செய்யாதீங்க, அருளாளர்கள் அருளாளர்கள், இந்த சமகாலத்துல நாங்கள் யாரும் அவர்களுக்கு ஏற்றவர்களாக முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பினார். இப்போ ஆறுமுக நாவலருடைய இந்த பின்புலத்தை பார்க்கும் பொழுது வள்ளலாருடன் அவருக்கு ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடை நாம் புரிந்து கொள்ளலாம். வள்ளலாரோட அவருக்கு என்ன கருத்து வேறுபாடு? வள்ளலார் மேல அவருக்கு ஏதாவது தனிப்பட்ட கோபமா? இல்ல அவருக்கு ஏதாவது, இல்ல அவர் பாடின பாட்டுல ஏதாவது குறையா? ஒண்ணுமே கிடையாது. வள்ளலார் என்ன சொன்னார்? அவர் எழுதின பாக்கள் எல்லாம் அருட்பாக்கள், திருமுறைகள்னு சொன்னார். அதை இவரால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அருளாளர்கள் எழுதுனதுதான் அருட்பாக்களாக இருக்க முடியும், சமகாலத்தில் நாமெல்லாம் எழுதுறதெல்லாம் அருட்பாவாக முடியாது, அதனால அது பொய் அருட்பான்னு சொல்லி அதை மறுத்தார். ஆனா வள்ளலாருடைய சீடர்களுக்கு கோபம், அது கோபம் வரத்தானே செய்யும். அவங்களுக்கு கோபம் வந்து அவங்க என்ன பண்ணினாங்க, இவரை பத்தி அவதூறு பேசினாங்க. அதோட இல்லாம சிதம்பரத்துல ஒரு பேரம்பல பிரசங்கம்னு ஒரு கூட்டம் நடக்குது. அதுல தீட்சிதர்கள் எல்லாம் பங்கேற்கிறாங்க. அதுக்கு தலைமை தாங்குபவர் சபா நடேச தீட்சிதர். அதுல வள்ளலாரும் பங்கு பற்றுகிறார். அங்க என்ன நடக்குதுன்னா, இவரை பத்தி ரொம்ப அவதூறா நாவலர் அப்படிங்கிற அந்த பேரை நா அலர், அதாவது நா வன்மையே இல்லாதவர் அப்படின்னு அந்த நாவலருங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு 10 விதமான ரொம்ப ரொம்ப தப்பான பொருள்களை கூறி ரொம்ப அவதூறு அவரை பத்தி பேசுறாங்க. இது வந்து ஃப்ரீமேன் அப்படிங்கிற பத்திரிகையில 3 நாள் தொடர்ச்சியா இந்த செய்தி எல்லாம் வருது. இதை பார்த்த நாவலர் அவதூறு வழக்கு போடுறார். இப்ப நம்ம சுப்பிரமணிய சுவாமி போடுறாரு இல்லையா, அந்த மாதிரி அவதூறு வழக்கு அப்பவே அவர் வந்து போட்டுட்டார் வழக்கு மன்றத்துல. குற்றவாளிகள் யாருன்னா, முதல் குற்றவாளி சபாநடேச தீட்சிதர். அந்த தலைமை தாங்கினாரே அந்த கூட்டத்துக்கு அவர் தான் முதல் குற்றவாளி. அவர் கூட இருந்த 4 தீட்சிதர்கள், அடுத்தடுத்து 4 பேரு. 6வது இடத்துல ராமலிங்கரோட பேரும் இருக்கு. 1869ஆம் ஆண்டு கடலூர் மஞ்சக்குப்பம் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. வழக்கு விசாரிக்கும் பொழுது அந்த கூட்டத்தில், அந்த பேரம்பல பிரசங்கத்தில் நாவலரை பற்றி அவதூறு பேசப்பட்டது அப்படிங்கிறது உறுதியாகி விடுகிறது, நிரூபணமாகி விடுகிறது. 1870ஆம் ஆண்டு தீர்ப்பு சொல்றாங்க. சபாநடேச தீட்சிதருக்கு ரூபாய் 50 தண்டம், ஃபைன் ஒரு கட்டணம், 50 ரூபாய் கட்டணம் இந்த தீர்ப்பு சொல்லிடுறாங்க. ராமலிங்கரை விடுவிச்சிருக்காங்க. இப்படி சைவத்துக்காக நிறைய பகைமையை ஆறுமுக நாவலர் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டார். வேற என்னெல்லாம் பகைமையை சம்பாதித்தார்? ஏன் பகைமையை சம்பாதித்தார்? ஏன் பகைமையை சம்பாதித்தார்னா, அவருக்கு நக்கீரர் குணம். நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே, நீ யாரானா இருந்துக்கோ, சைவ சமயத்துக்கு எதிராக நீ ஏதாவது பேசினே பண்ணினேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். நேர முகத்துக்கு நேர போய் சொல்லிடுவார், நீ தப்பு பண்ற, பிரசங்கம் பண்ணி அவரை கிழிச்சு எடுத்துருவார். அது அவருடைய இயல்பு. சைவத்தின் மேல அவர் வச்சிருந்த பற்றுனால அவருக்கு ஏற்பட்ட இயல்பு அது. இதனாலதான் அவர் பல பகைமையை அவர் சம்பாதித்துக் கொண்டார். அவர் என்ன பண்றாரு, நல்லூர் கந்தசாமி கோயில், சைவ ஆகம முறைப்படி அது கட்டப்படவில்லை, அதனால அந்த கோயிலுக்கு நான் வரமாட்டேன்னு அந்த கோயிலுக்கே போல. அவர் ரொம்ப வருஷம் அவர் அந்த கோயிலுக்கே போல. முதல்ல இருந்த நிர்வாகிகள் அவரை பெரிய பொருட்படுத்தாம அவரை பத்தி சும்மா அவதூறு பேசினாங்க, அவர் சொல்றதை கேட்காம. ஆனா அப்புறமா அந்த நிர்வாகிகள் அவர்கிட்ட போய், இல்ல ஐயா நீங்களே கொஞ்சம் வழிகாட்டுங்க, ஆகம முறைப்படி இப்ப நம்ம திருத்தி அதை கட்டுவோம், நீங்களே எங்களுக்கு வழிகாட்டுங்கன்னு கூப்பிட்டுட்டு வராங்க. அப்ப அவர் கோயிலுக்கு வந்து அவரே அந்த திருத்தி அமைக்கணும்னா நிதி வேணுமே, அந்த நிதிக்கு அவரே பிரசங்கம் பண்ணி அந்த நிதியை திரட்டி அந்த நல்லூர் கந்தசாமி கோயிலை ஆகம முறைப்படி திருத்தி அமைக்கிறார்கள். அதுக்கப்புறமா நல்லூர் கந்தசாமி கோயில் திருவிழா வருகிறது. அதுக்கு போய் அவரை கூப்பிடுறாங்க, ஐயா வாங்க, நான் வரமாட்டேன், நீங்க பலியிடுறீங்க, ஆட வெட்டுறீங்க திருவிழால, சைவ சமயத்துக்கு புறம்பான வேலையை செய்யறீங்க, நான் வரமாட்டேன், இப்ப அந்த மாதிரி இடத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஐயோ இல்ல ஐயா, நாங்க பலியிடுறதை நிறுத்திடுறோம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டுட்டு போனாங்க. அந்த திருவிழால தேவார திருவாசகங்கள் ஓதினா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால போய் கூப்பிட்டுட்டு வராரு. திருவாவடுதுறையிலிருந்து ஓதுவார்களை வரவழைத்து தேவார திருவாசகங்கள் முழங்க அந்த நல்லூர் கந்தனுடைய திருவிழா சீரும் சிறப்புமாக நடக்கிறது. இதுக்கப்புறமா இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அவருடைய அந்த வெளிப்படையாக தப்ப தப்புன்னு சொல்ற குணத்தை காமிக்கிறதுக்காக சொல்றேன். கண்ணகி வழிபாட்டை எதிர்த்தார். யாழ்ப்பாணத்துல என்ன பண்ணாங்க, கண்ணகியை கொண்டு வந்து பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் நடுவில் வச்சு வழிபாடு பண்ணாங்க. இது எப்படி சரிப்பட்டு வரும்? அவள் ஒரு சமண பெண், அவள் பத்தினி தெய்வம்னு நீ தனியா வழிபாடு பண்ணிக்கோ, அது உன்னுடைய விஷயம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனால் ஒரு சமண பெண் அவளை கொண்டு வந்து நம்ம சைவ கோவில்ல வச்சு வழிபடுவது சரியில்லை. வெளிப்படையாக பிரசங்கம் பண்ணி சிலப்பதிகாரம் எல்லாரும் படிங்க, அதுலதான் போட்டிருக்கிற அவ சமணம், அவளுடைய கணவன் கோவலன் சமண மதத்தை சேர்ந்தவன் எல்லாம் இருக்கே, எதுக்கு அவங்களை கொண்டு வந்து நீங்க சைவ கோயில்ல வைக்கிறீங்கன்னு வெளிப்படையாக பிரசங்கம் பண்ணி கடுமையாக அதை கண்டித்தார். அவர் மேல இந்த பகை உணர்ச்சி, நிறைய பேருக்கு அவர் மேல பகை. இதனால அவருடைய இந்த குணம் வெளிப்படையா தப்புன்னு சொன்னா நம்ம அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. ஆனா பல பேர் இவன் யாரையும் அவங்களை தப்புன்னு சொல்றதுக்கு நினைக்கிறவங்க தானே பல பேர் இருப்பாங்க. அதனால பல பகைமை உணர்ச்சியை சம்பாதிச்சதுனால என்ன தெரியுமா ஆச்சு, அவர் உயிரோட இருக்கும் பொழுதே அவருக்கு கருமாதி செய்தார். ஏன்னா ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் அறிவாற்றலையும் அவருடைய சைவத்துல ஊன்றினதுலையும் அப்படி சிறப்பா இருக்கார். அவர் ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் அப்படி சிறந்து விளங்குகிறார். அவருடைய ஆற்றாமையை காட்டுவதற்காக இங்க தங்கசாலையில இருக்கிற தங்கசாலை பக்கத்துல இருக்கிற கேணியில போய் அவர் உயிரோட இருக்கும் பொழுதே அவருக்கு கருமாதி நடத்தினார்கள். அவர் இந்த சைவத்துக்காக, சைவத்தின் மேல பற்று கொண்டதுனால இந்த பகைமையை மட்டும் சம்பாதிக்கவில்லை, தன் வேலையையும் இழந்தார். வேலையை விட்டுட்டார். அவரே தான் விடுறார். எதுக்காக விடுறார்? சைவத்தை பரப்ப வேண்டும். தன்னுடைய பள்ளிக்கூடத்தில் அந்த சிறு பிள்ளைகளுக்கு சைவ கல்வியை கற்பிப்பதிலேயே நேரத்தை செலவழிக்க வேண்டும், அதுல நம்ம கவனம் செலுத்தணும், சைவத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்திற்காக தன்னுடைய வேலையை விட்டார். இப்போ நம்ம விடுவோமா? வேலையை விடுவோமா? நம்ம ஒரு தமிழ் பேராசிரியர் இருந்தார்.
அவருக்கு நல்ல தமிழறிவு உள்ளவர், நல்ல சைவத்திலையும் நல்ல புலமை உள்ளவர். வெளிநாட்டிலேருந்து கூப்பிட்டாங்க, ஐயா நாங்க இங்க வந்து அகதிகளா வந்து இங்க வந்திருக்கோம், இப்ப வந்து ஒரு கோயில் சின்னதா கட்டியிருக்கோம், ஒரு சின்ன தமிழ் பள்ளி எங்க பிள்ளைகளுக்காக வச்சிருக்கோம், நீங்க கொஞ்சம் வந்தீங்கன்னா, நீங்க இவ்வளோ பாண்டித்யம் பெற்றிருக்கீங்க, நீங்க இங்க வந்து நாங்க புறச்சூழல்ல இருக்கோம், அந்நிய சூழல்ல இருக்கோம், எங்க குழந்தைகள்லாம் சைவர்களா இருக்கணும்னா நீங்க உங்களை மாதிரி பெரியவங்க வந்து கொஞ்சம் சைவத்தையும் தமிழையும் அவர்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். ஒரு ஒரு மாசம் வந்து தங்கி உங்களுக்கு தக்க சன்மானம் நாங்க தரோம் ஐயா, ஒரு ஒரு மாசம் வந்து தங்கி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க ஐயான்னு கேட்டார். பேராசிரியர் சொன்னார், ஐயா நான் அரசு பணியில இருக்கேன் ஐயா, நான் அப்படி வெளிநாடெல்லாம் வந்து என்ன தெரிஞ்சதுன்னா என் வேலை போயிடும் ஐயா, எனக்கு புள்ள குட்டிங்க இருக்காங்க ஐயா, என்னை விட்டுடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டேன். சரி, அதே பேராசிரியர் ஓய்வு பெற்றுட்டார். அதுக்கு பிறகு இவங்க திருப்பி கேட்கறாங்க வெளிநாடு, ஐயா ஓய்வு பெற்றுட்டீங்களே, இப்ப நிறைய ஓய்வு நேரம் இருக்குமே, ஒரு மாசம் இல்ல 6 மாசம் வந்து கூட நீங்க தங்கி இருந்து எங்க பிள்ளைங்களுக்கு சைவத்தையும் தமிழையும் கற்றுக் கொடுக்கலாமே, உங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையும் நாங்க செய்கிறோம், தயவு செஞ்சு வாங்க ஐயா. ஐயா வேலையில இருக்கும்போது கூட பரவாயில்லைங்க, ஆனா வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகுதாங்க இன்னும் கவனமா இருக்கணும், பென்ஷன்லாம் சரியா வரணுங்க, ஒரேடியா நான் ஃபாலோ பண்ணாம விட்டுட்டேன்னா எல்லாம் அம்போ ஆயிடுங்க, சைவம் சைவம்னு வந்தேன்னா என் பழப்ப யாருங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னார். இதுதான் நம்மளுடைய மனோநிலையாக இன்று இருக்கிறது. ஆனால் ஆறுமுக நாவலர் எத்தனை வயசுல அவருடைய வேலையை விட்டார்? 26 வயசு. இன்னும் வாழ்க்கை பூரா அவர் முன்னாடி இருக்கு, பொருள் ஈட்ட வேண்டிய வயசு. எதை பத்தியும் அவர் கவலைப்படல. சைவத்தை முன்னெடுக்க வேண்டும், அதற்கு நான் பாடுபட வேண்டும், அதுக்காக தன்னுடைய வேலையை துறந்தார். சரி, அதோட அந்த வேலையை துறந்தார்னு சொன்னேன் இல்லையா, என்ன